கைகளில் வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோங்க. வீடு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கையில் நாலு காசு தங்கணுங்க. சரிங்களா? சரிங்க, நானும் வந்து வீடு கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். பயங்கரமான சிரமங்கள் எல்லாம் இதோட போயிட்டுருக்கு. கையில் காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் போய் நீங்கள் பாருங்கள். வீட்டில் வந்து போர் அமைப்பு இருக்கு இல்லையா, போர் போட்டிருப்பீங்க இல்லைங்களா வாட்டருக்காக. அந்த போர் அமைப்பு வந்து எந்த இடத்துல இருக்குங்கிற பாயிண்ட் அவுட் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது வடகிழக்கு, வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த பாயிண்ட், இந்த கிராஸ், இந்த இடத்துல வந்து அந்த போர் அமைப்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதல பாதாளம்னு சொல்லுவாங்க. அப்போது இதுக்குள்ள உங்களுடைய போர் அமைப்பு இருந்ததுன்னா கைகளில் பணவரவு தங்கவே தங்காது. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து காரியங்களுமே சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாம்.